வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் தமிழ் சித்தர் ஜோதிடர் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. தோஷங்கள் பல விதம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதன்படி மெதுவாக திருமணம் முடிச்சிடுறோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா எல்லாருடைய கேள்வியும் என்ன இருக்கும்? குழந்தை பாக்கியம் இல்லையா, வீட்டில் விசேஷம் உண்டா அப்படின்னு தான் கேட்பாங்க, இல்லைங்களா? அதன் காரணமாக பெரியவர்கள் கொஞ்சம் என்ன சொல்லவும் முடியாமல் மொல்லவும் முடியாமல் தடுமாறுவாங்க, புரியுதுங்களா? அதுக்கு காரணம் குழந்தைகளை குறை சொல்கிறதா இல்லை என்ன? புத்திர தோஷம், அதை பார்த்து செஞ்சிருந்தால் இந்த பிரச்சனை வராது. புத்திர தோஷம் என்பதை எப்படி கணிக்கிறது அப்படின்னு பார்த்தா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஜாதகம் பார்க்கும்போது ஆண் ஜாதகத்தில் 5ஆம் இடத்தை பார்க்கணும். லக்னம் ஒன்றாகவும் அதுக்கு அடுத்தது 2, 3, 4ன்னு 5ஆம் இடமும் பார்க்கணும். பெண் ஜாதகமாக இருந்தால் 9ஆம் இடத்தை பார்க்கணும். லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கணும். அதோட பாவிகள் இருக்காங்களா அல்லது சுபர்கள் இருக்காங்களாங்கிறத கவனிக்கணும். அதில் இருக்கிறவங்க நீச்சம் அடைஞ்சிட்டாங்களா, ஆட்சியில் இருக்காங்களா, உச்சத்தில் இருக்காங்களாங்கிறதையும் பார்க்கணும். அது பொதுவாக 6, 8, 12ஆம் இடங்களில் போய் தங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேஸ்ட்டு தான். கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி மாதிரி தான், குழந்தை பாக்கியம் எட்டாத கனி தான். அதே 5ஆம் இடத்துல ஆணுக்கு குருவும் 9ஆம் இடத்துல பெண்ணுக்கு குருவும் இருந்ததுனாக்கா சந்தேகமான விஷயந்தான். என்னங்க இதுமாரி சொல்கிறீங்களே, குரு நல்லவர் தானே? குரு நல்லவர் தான். ஆனால் தனிச்ச குரு செயல்படாது, அது வேஸ்ட்டு. குரு இருக்கிற இடம் ரொம்ப ஆபத்தான இடமா தான் இருக்கும். அதனால் மற்ற கிரகங்கள் பாவிகள் இருந்தால் கூட அதை குரு பார்த்தா சரியாகும். குரு பார்வைக்கு பலன் உண்டு. ஆனால் குரு அந்த இடத்துல இருந்தால் தவறு, சரிங்களா? இதெல்லாம் பார்த்து தாங்க திருமணம் ஏற்பாடு பண்ணணும். ஜாதகம் வந்து ஒரு நல்ல கைதேர்ந்த நிபுணராக பார்த்து நீங்கள் பார்க்கணும். ஏனோ தானோ இந்த 10 பொருத்தம் பார்க்குறது வேஸ்ட். திருமணத்துக்கு முன்னாடி இவங்க எவ்வளோ நாள் வாழ்வாங்க, இவங்க எவ்வளோ நாள் சேர்ந்துருப்பாங்க, இதோடைய குழந்தை பாக்கியம் எப்படி, இது எல்லாம் கவனிக்கிறதுனா ஜாதகத்தை தான் கவனிக்கணும். அது மாதிரி பார்த்தா தான் சரியாக இருக்கும். 10 பொருத்தத்தில் 5வது பொருத்தம் யோனி பொருத்தம் நல்லாயிருக்கு, 3வது பொருத்தம் மகேந்திர பொருத்தம் நல்லாயிருக்கு ஆன்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. ரஜ்ஜி பொருத்தம் இருக்குது, அதெல்லாம் சும்மா. பொருத்தங்கள் பார்த்து செய்வது தவறு. ஆனால் ஜாதகத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் மேட்ச் பண்ணி பார்க்கணும். அதுக்கு நீங்களும் கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன, தேர்ந்தெடுத்த ஜாதகமாக எடுத்துகிட்டு போய் அதை பார்க்கணும். ஏதேனும் ஒரு திருமண தகவல் மையத்திலேயோ ஒரு அமைப்பாளர்கிட்டையோ ஒரு 200 ரூபாயோ 500 ரூபாயோ பணத்தை கொடுத்துட்டு அவர் 20-30 ஜாதகத்தை கொடுப்பார். அத்தனையும் கொண்டு போய் ஒரு ஜோசியத்தை இந்த பொருத்தம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுவார்? நீங்கள் கேட்டது பொருத்தம் ஏனோ தானு தான் பார்ப்பார். அது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு தூக்கி போட்டுட்டு அது பார்க்கும்போதே வயசை முன்னாடி பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு படிப்பை பார்ப்பாங்க, அந்தஸ்தை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு நட்சத்திர பொருத்தம் இருக்கான்னு பார்த்துட்டு இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் கொடுக்குறது 100 ரூபா தானே, 10 ஜாதகத்துக்கு 100 ரூபா கொடுப்பீங்க, இல்லாட்டி 150 ரூபா, இல்லை 200 ரூபாக்குள்ளே தான் கொடுப்பீங்க. ஆனால் அது தீர்க்கமாக ஆராயணும்னா அது செலவு தான் ஆகும். திருமணத்துக்கு வந்து பல லட்சங்கள் செலவு பண்ணும்போது இதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணால் என்ன தவறு இல்லையே. அதை யாரும் செய்கிறதில்ல. அந்த செலவை அதை நான் குறை சொல்ல வரல. அதனால் பாதிப்பு பின்னாடி நிறையா இருக்குது. அனுகூலமான செய்திகள் அனுகூலமற்று போயிடுது. சரிங்களா? அதனால் பொருத்தம் பார்ப்பதை தவிருங்கள். ஜாதகத்தை பாருங்கள், முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி தோஷங்கள் இல்லாத உங்கள் பையனுக்கு எப்படி இருக்குது, உங்கள் பொண்ணுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இது ரெண்டையும் சேர்க்கலாமான்னு கேட்டு அதன்படி செஞ்சீங்கன்னா இந்த புத்திர தோஷம்லாம் வராது. சரிங்களா? மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.